ஆ வந்துச்சு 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 வந்துச்சு.
இல்ல, அடுத்தபடியாக வந்து மூணு விஷயங்கள் நம்ம ஏற்கனவே பொதுக்குழுல முடிவு பண்ணோம். அந்த பொதுக்குழுல முடிவு பண்ணபடி எல்லாருக்கும் வந்து முதல்ல நம்ம இந்த வாரத்துல செய்ய வேண்டிய மூணு விஷயங்கள் இருக்குது. அதாவது காவல்துறையினுடைய மாமூல் வசூல் தொடர்பாக நாம சங்க நிர்வாகிகள்
அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரும். அந்த பொறுப்புணர்வு உங்களுக்கு இருக்குது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு மக்களுக்கு இடையூறு இல்லாமல் உங்களுடைய வா உழைத்து வாழுன்ற கான்செப்டை இந்த அமைப்பை பொறுத்து இங்கே இருக்கிற வியாபாரிகள் எத்தனையோ பெரிய பெரிய அமைப்புகளாக இருக்கலாம், எதனா இருக்கலாம். ஆனால் நாம் இருக்கிறது ஒரு மாடலாக இருக்கணும். ரொம்ப கட்டு சுய கட்டுப்பாடாக இருக்கணும், மக்களுக்கு பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்கணும். நம்ம நம்முடைய பொருளாதாரத்தை உயர்த்திக் கொள்ளக்கூடிய நிறைய திட்டங்கள் வந்து இருக்குது, நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது, நிறைய என்ஜிஓஸ் அமைப்பு கூட இருக்குது. இதெல்லாம் பயன்படுத்தி உங்களுடைய பொருளாதாரத்தை மேலும் மேலும் உயர்த்துவதற்கு பிள்ளைங்களுடைய கல்வி இதெல்லாம் கூட நம்ம கணக்கில் வச்சுட்டு கூட பிற்காலத்தில் நம்ம முன்னேறுவோம் என்பதை இங்கே பதிவு செஞ்சுக்கிட்டு, நிறைய தோழர்கள் வெயிலாக இருக்குது, ரொம்ப பத்து மணின்னு சொல்லிட்டு பன்னெண்டு மணிக்கு எடுத்து வந்து விடுறீங்க.
இது பண்ண.
அதனால நேரத்துக்கு வந்து கரெக்டாக வந்து பயன்.